சட்டத்துறையை பொறுத்தவரையில் எங்களுக்கு ஒரு ரூல் ஒன்று உள்ளது. அதனை சொல்லுவார்கள் சப்ஜுடிசே ரூல். சப்ஜுடிசே ரூல் என்றால் ஒரு வழக்கு நீதிமன்றத்தினுடைய பரிசீலனையில் உள்ள பொழுது அந்த வழக்கு தொடர்பில் யாரும் விமர்சிக்க கூடாது. அந்த வழக்கு நடவடிக்கைகளை விமர்சிக்க கூடாது. சாட்சி நீதிமன்றத்தில் சொன்ன சாட்சியத்தை விமர்சிக்க கூடாது. எதிரியை விமர்சிக்க கூடாது. எதிரியினுடைய சட்டத்தரணியை விமர்சிக்க கூடாது. நீதிமன்றத்தை விமர்சிக்க கூடாது. இவ்வாறு அல்லது முறைப்பாட்டாளர் சார்பில் தோன்றுகின்ற சட்டத்தரணிகளை விமர்சிக்கக்கூடாது. ஆகையால் இப்பொழுது சமூக ஊடகங்களில் பலர் இந்த சப்ஜுடிசியல் ரூலை மறந்துவிட்டு தங்களுடைய விருப்பத்துக்கு விருப்பத்துக்கு ஏற்ற போல பல விதமான விமர்சனங்களை முன்வைக்கிறார்கள். ஆகையால் அதனை அனைவரும் நிறுத்த வேண்டும். இந்த நீதிமன்ற வழக்கு என்ன நடந்தது என்று நீங்கள் கூறலாம். யாரும் ஃபேஸ்புக்கிலோ அல்லது டிக்டாக்லோ அல்லது ஏனைய சமூக ஊடகங்களிலோ எவரும் இந்த வழக்கு நடைமுறைகளை விமர்சிக்க கூடாது. அவ்வாறு விமர்சித்தால் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு அனைவருக்கு எதிராகவும் பாயக்கூடிய ஒரு சூழ்நிலை உள்ளது. இதனை மனதில் வைத்துக்கொண்டு இணைய பாவனையாளர்கள் செயற்பட வேண்டும். இன்றைய வழக்கை பொறுத்தவரையில் எனது கட்சிக்காரர் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவுக்கு எதிராக நானூற்றி எண்பத்தாறாவது சட்ட பிரிவின் கீழ் அவர் சிலரை அச்சுறுத்தினார் என்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு அது தொடர்பான வழக்கு என்று எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த விடயங்கள் தொடர்பில் என்னுடைய ஆட்சேபணங்களை நான் நீதிமன்றத்தில் பதிவு செய்திருந்தேன். அதே போல எனது கட்சிக்காரரும் ஒரு முறைப்பாடு ஒன்றை செய்திருந்தார். அதில் தனது தனக்கு அடித்ததாகவும் சில பொருட்களை திருடியதாகவும் அந்த முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவை இவைகள் தொடர்பான விசாரணைகள் பூர்த்தி அடையாத காரணத்தினால் அனைத்து வழக்குகளும் செப்டம்பர் மாதம் பதினோராம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதை விட இந்த வழக்கை நாங்கள் ஆரம்பத்திலேயே ஒரு மருத்துவத்துறையில் உள்ளவர்கள் அவர்களுடைய நேரம் மக்களை பாதுகாப்பதற்காக செலவழிக்கப்பட வேண்டும். வீணாக நீதிமன்றத்தில் செலவழிப்பதை விட, நீதிமன்றம் முக்கியம்தான், நீதிமன்றத்தில் செலவழிப்பதை விட அவர்களுடைய நேரம் மக்களை பாதுகாப்பதில் செலவிடப்பட வேண்டும் என்ற காரணத்தினால் ஆரம்பத்திலேயே நான் இந்த வழக்கை இணக்கத்துக்கு ஒரு இணக்க சபைக்கு அனுப்பி சட்டப்பிரகாரம் இணக்கத்துக்கு கொண்டு வருமாறு நான் மன்றில் முன்வைத்த கோரிக்கையை அவர்கள் எதிர்த்தரப்பில் இருந்தவர்கள் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தினால் இந்த வழக்கு இன்னும் வீரியம் பெறுவதற்கான வாய்ப்புகளும் மேலதிகமான சட்ட நடவடிக்கைகள் எடுப்பதற்கான அறிவுறுத்தல்களும் எனக்கு கிடைக்கப்பட்டுள்ளது.
இது எந்த திசையில் போனாலும் எங்களுடைய நோக்கம் இந்த மக்களுக்கு உரிய மருத்துவ மருத்துவம் கிடைக்கப்பட வேண்டும் என்ற காரணத்தை எனது கட்சிக்காரர் நம்பி செயற்பட்டதை தொடர்ந்து எழுந்த ஒரு வழக்காக இருப்பதனால் அடுத்த வரும் வழக்கு நாட்களில் மக்களுக்கு இந்த வழக்கு தொடர்பில் என்ன நிலைப்பாடு எவ்வாறு போகிறது என்பது தெரிய வரும். நன்றி.